தமிழ் இயற்கை விவசாயிகளுக்கும் விவசாயம் சார்ந்த வியாபாரிகளுக்கும் விவசாயம் சார்ந்த நண்பர்களுக்கும் குறிப்பாக தென்னை விவசாய நண்பர்களுக்கு கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத், தென்னை விவசாய ஆலோசகர், தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணியைச் சேர்ந்தவன். நான் தென்னை கன்றுகள் மட்டும் கொடுக்கறதோடு இல்லாமல் தென்னை விவசாயம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் நான் கொடுத்து வருவேன். அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ப்ரீவியஸ் வீடியோஸில் கூட நான் போட்டிருப்பேன் என்னென்ன ஆலோசனை வழங்கப்படும் அப்படிங்கிறது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இரண்டே இரண்டு இளநீர் ரகங்கள், அதாவது ஒன்று ராம்கங்கா, இன்னொன்று சன்னங்கி. இரண்டு இளநீர் ரகங்கள் மூலமாக என்னென்ன ப்ராஃபிட் கிடைக்குது, இந்த இளநீர் ரகங்கள் பற்றிய முழு விளக்கம் தான் வந்து நான் இன்னைக்கு வீடியோவில் கொடுக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராம்கங்கா அதாவது கேரளா அதனுடைய தாயகம், கங்காபொந்தம் அப்படின்னு கேரளா பகுதிகளில் கோயம்புத்தூர் பகுதிகளில் சொல்லுவாங்க. அந்த வகையான இளநீர் வகை ரகங்களானது அதிகபட்சம் இரண்டரை இரண்டு ரெண்டரை வருஷத்துலேருந்து மூன்றரை வருஷத்துக்குள்ளே வந்து காய்ப்புக்கு வரும். அதிகபட்சம் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வருஷம் வரையும் அதனுடைய லைஃப் இருக்கும். இளநீர் பருமனை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர், சென்னை போன்ற பகுதிகளில் கிட்டத்தட்ட நூறு இல்லாட்டி நூற்றி இருபது ரூபா விற்கிற அளவுக்கு, அதாவது எண்ணூறு மில்லிலேருந்து அதிகபட்சம் ஒன்று இரநூறு வரைக்கும், ஒரு லிட்டர் இரநூறு மில்லி வரைக்கும் அதில் இளநீர் வந்து நமக்கு கிடைக்கும். இதனுடைய அதிகபட்ச ஆயுட்காலம் அப்படிங்கிறது வந்து அதிகபட்சமாக முப்பது வருஷம், இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது வருஷம் வரையும் இருக்கும். இது காய்க்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ் வந்து ரெண்டரை அடி இல்லை மூணு அடியிலே காய்க்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். இளநீர் ரகங்களில் கிட்டத்தட்ட பதிமூணு வரையான வெரைட்டி இருக்குது இளநீர் மட்டுமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அதில் ரெண்டு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் உள்ளது இந்த ராம்கங்காவும் சன்னங்கி மட்டும்தான். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சன்னங்கி வெரைட்டி. சன்னங்கி வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் அது இருபது மாதத்துலேருந்து நாலு வருஷத்துக்குள்ள காய்ப்புக்கு வர்றதுக்கு. ஏன்னா அது ஏன் இவ்வளோ டைமிங் எடுத்துக்குது அப்படின்னா, அதனுடைய பராமரிப்பு, அந்த மண்ணுக்கு ஏற்ற பிஹெச் வேல்யூ, அந்த மண்ணோட தரம் சார்ந்து தான் அது காய்க்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இருபது மாதத்துலேயே காய்ச்சாலும் காய்ச்சது தான். அதே நல்ல பராமரிப்பை பொறுத்த வரைக்கும் இருபது மாதத்துலேயே காய்ச்சாலும் காய்ச்சது தான். அப்படி இல்லை நாலு வருஷம் வரைக்கும் இருந்து நாலு வருஷத்துலேயும் காய்க்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். சன்னங்கி அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கிரவுண்டில் காய்க்கும். நம்ம ராம்கங்கா மாதிரி ஒரு ரெண்டு அடி மூணு அடி போயெல்லாம் காய்க்காது. ரொம்பவே கிரவுண்டில் காய்க்கக்கூடிய ரகங்களில் சன்னங்கி ஒன்று. இதனுடைய லைஃப் டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் வரையும் தான். அந்த பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் உள்ள லைஃப் டைம்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஆவரேஜாக நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு காய்கள் வரைக்கும் தரும். இளநீர்லேயே அதிக பருமன் கொண்டது. இப்போ ராம்கங்காவை காட்டிலும் சன்னங்கி வெரைட்டியில் கொஞ்சம் இளநீர் பருகம் ப பருமன் வந்து அதிகமாக இருக்கும். அது வந்து இப்போது மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ் அந்த ஏரியாவில், இப்போ குறிப்பாக சென்னை எடுத்துக்கோங்க. சென்னையில் நான் போயிருக்கும் போது ஒரு ட்ரிப்பில் வந்து அந்த சன்னங்கி வெரைட்டி எவ்வளோ, இது என்ன வெரைட்டி அப்படின்னு இளநீர் கேட்டேன். எனக்கு தெரிஞ்சு தான் கேட்டேன். அவங்க வந்து அது ஒட்டுக்காய் என்ன காயின்னு தெரியல அப்படின்னாங்க. அது சன்னங்கி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டு அது ஒன்று எவ்வளோன்னு கேட்டதுக்கு நூற்றி முப்பது ரூபா சொன்னாங்க ஒரு இளநீர். வாங்கி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், பருமனும் நிறையா இருக்கும். அதுதான் சன்னங்கியோட ஸ்பெஷாலிட்டி.
இந்த இரண்டு இளநீர் ரகங்கள் ரொம்பவே, அதாவது நீங்கள் விவசாயம் செய்யணும், தென்னை விவசாயம் நான் செய்ய போகிறேன் அப்படின்னா இந்த இரண்டு இளநீர் ரகங்களை தயவு செஞ்சு பயன்படுத்தி, அதாவது சாம்பிளுக்கு வச்சு பாருங்கள், ரொம்பலாம் வேண்டியதில்லை. ஏன்னா இப்போ ராம்கங்கா எல்லா மண்ணுக்குமே ஏற்றுது அப்படிங்கிற மாதிரி சரடை மண்ணுக்கு மட்டும் கொஞ்சம் ஈல்டு ஸ்டார்ட் ஆகிற டைம் கூட வரும். அதே மாதிரி சன்னங்கி அப்படிங்கிறது எல்லா மண்ணுக்குமே வந்துடாது. இப்போ கரிசல் மண், கரிசல் கலந்த களிமண், செம்மண், இந்த மாதிரியான மண்களுக்கு வரும். வண்டல் மண்ணில் நல்லாவே வரும் அப்படிங்கிறது வந்து சன்னங்கி. பட் ராம்கங்கா எல்லா ம எல்லா வகையான மண்ணுலேயுமே வரும். உங்களுக்கு இது தேவை, இந்த இரண்டு இள- இளநீர் ரகங்களும் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய ஃபார்மோட நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா நாலு ஸ்டேட்டுமே வந்து கொரியர் மூலமாக அனுப்பிச்சிட்ருக்கோம். எப்போ வேணாலும் ஆர்டர் பண்ணுங்கள். Twenty four into seven service number உங்களுக்கு கஸ்டமர் சர்வீஸ் நம்பர் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். மேலும் தென்னை விவசாயம் மற்றும் நெல் விவசாயம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகளுக்கு காண்டாக்ட் பண்ணு.